பாரதியார் என்ன சொல்றாருன்னா, அக்கினிக் குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டில் இடை பொந்தினில் வைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அந்த மாதிரி பத்திரமா வைக்கிறதே இல்லை. அது வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற, வெந்து தணிந்தது காடுன்னா எனக்கு ஒரு பெரிய பொருள் கிடைச்சதுப்பா, இறைத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைச்சதுப்பா, அதை கொண்டு போய் ஒரு மரப்பொந்துல காட்டுல வச்சேன்பா. வெந்து தணிந்தது காடு அப்படின்னா உங்ககிட்ட நீங்க தான் அந்த மரம், உங்ககிட்ட ஒரு துவாரம் இருக்கிறது, ஒரு பொந்து இருக்கு, அதுக்குள்ள கொண்டு போய் அந்த நெருப்பு கங்கு வைக்கணும். வைக்கணும்னு இல்லை, ஏற்கனவே அங்க நெருப்பு கங்கு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாலே வெந்து தணிந்தது காடு அப்படின்னா உங்களுடைய மனமாகிய காடு வெந்து தணிஞ்சு போயிடும். அப்புறம் அதிக கோபம், அதிக ஆசை, அதிக மோகம், எந்த உணர்வுமே உங்களுக்கு அதிகமாக வராது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. ஏன்னா காட்டில் இருக்கிற ஏகப்பட்ட செடி கொடி மரம் எல்லாம் எரிஞ்சு போய் இப்போ கட்டாந்தரை ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்கணும். ஆனால் இப்போ முளைக்கிறது வேற, ஏற்கனவே இருந்த செடியெல்லாம் வேற. நீங்கள் பகவத்தன்மையை உணராத போது வளர்ந்து போனவைகள் அவைகள். பகவத்தன்மையை உணர்ந்த பிறகு அதெல்லாம் எப்படி இயல்பாக வளர்கிறதோ அது நீங்கள் மறுக்கவோ தடுக்கவோ மாட்டீங்க, அதை அனுமதிப்பீர்கள். ஏன்னா உங்களுக்கு விஷயம் தெரியும், அதெல்லாம் எங்கேருந்து முளைக்குது, எப்படி வளருது, எங்கே போய் நிற்க போகுது, என்ன தரப்போகுது அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் அவைகள் வளருவதிலே உங்களுக்கு எந்த முரண்பாடும் இருக்காது, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஞானிகள்னு பேர்.